பாத வந்தீங்களா, இறங்கு பாத வந்தீங்களா,
எருமத வந்தீங்களா, இறங்கு பாதம் வந்தீங்களா,
ஏற்பாத வந்தீங்களா, இறங்கு பாத வந்தீங்களா, ஏற்பாத வந்தீங்களா, இறங்கு பாத வந்தீங்களா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
எருமாத வரவும் இல்லை, இறங்கு பாதம் வரவும் இல்லை, எருமாத வரவும் இல்லை, இறங்கு பாதம். ஓரமா வந்த மாமி, மாமி ஓரமா வந்த மாமி.
நெல்லு சோறு பொங்கட்டுமா, கம்மன் சோறு பொங்கட்டுமா, நெல்லு சோறு பொங்கட்டுமா, கம்மன் சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
நெல்லுச்சோறு வேணாம் மாமி, கம்மஞ்சோறு வேணாம் மாமி, நெல்லுச்சோறு வேணாம் மாமி, கம்மஞ்சோறு வேணாம். கூழ் போது மாமி, மாமி கூழ் இருந்தா போதும். கூழடி லூசு முண்டை.
என் காதுல வேற மாதிரி விழுகுது. ஆனா பொட்டிக்கார் எதா இருந்தாலும் உண்மையா பாடிடுறாரு. அந்த விஷயத்துல தைரியசாலி சொல்லி போடுறாரு.
ஆமா, அது இருந்தா தாடி ஆக்கலாம்.
எங்கிட்ட சொல்ற ஆறு ஆறரை மணிக்கு மேல மாத்திரம் தான் உனக்கு தைரியம் வருது. ஆறு மணிக்கு முன்னால மாத்திரம் தைரியம் வரமாட்டேங்குது. சரி போயிட்டு போகுது. சுக்குமலைக்கார பாய் வந்தாரா? பாய்
என்ன நீ வந்ததுல சுக்குமணியா தேடி இருக்க? என்ன
நமக்கு அந்த கம்பெனி தான் சரியா வரும். எனக்கும் சினேக்கு ரஞ்சனிக்கும் இப்படி கழுவங்காலியாத்தான் தெரியும்.
சோளப்பொறி விட்டுட்டிய.
வருவாரு அவர். சொல்ல போய் வேண்டாம், வருத்த எடுத்துருவேன்.
ம் ஆ
அது இருக்கட்டும் பொட்டிக்கார, நீங்க நல்லா இருக்கீங்களா?
இதெல்லாம் எடுத்து
நல்லா இருக்கடி. நீ எப்படி இருக்க?
ஏனே என்ன இப்படி?
என்னடி இப்படி
ஏனே அண்ணே போகும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு, இப்போ ஒரு மாதிரியா இருக்க. என்ன இது மாத்திக்கிட்டு வச்சுட்டீங்களா?
சூப்பரா இருக்கடி.
நல்லா இருக்கு, குறையில.
ஆ யாரு?
சரி பொட்டிக்கார, என் கம்பெனி ஒருத்தி வருவாளை வந்தாளா?
ஆ என்ன கம்பெனி? சோடா கம்பெனியா?
சோடா கம்பெனின்னு நான் விஷத்தையா கலந்து ஊத்துறது. அடியே அடி ஜில் ஜில் ரமணி
ரமணி. ஆஹா.
இறக்கி இறக்கி வைக்கணும் பொருக்கு.
எப்ப பார்த்தாலும் இறக்குறதும் ஏத்துறதாவே வேலையா இருக்கு.
ஆனா என்ன ஒரு ஸ்டூலோட போடுங்கப்பா.
ஏன் என்னடி குத்தி இருக்கீங்க?
இது நோட்டீஸ்
என்னமோ செல்ஃப்ல அடுக்கி வைக்கிற மாதிரி அடுக்கி வச்சிருக்க.
மூலம் பௌத்திரம் நோட்டீஸ் வாசிக்க போறேன். நீ வாசிக்கிறியா?
நீயே வாசி.
இன்னைக்கு இந்த நோட்டீஸ் வாசிக்கிற உனக்கு எனக்கு மந்தையா. இந்த முத்தையா கோயிலுக்கு தொடர்ந்து நாடகம் நடக்குது.
ஐயோ. ம் ம் ம்
நான் நோட்டீஸ் படிக்க போறேன். ஆனா ஒண்ணு, இந்த நோட்டீஸை படிச்சு முடிக்கிறதுக்குள்ள எனக்கு அன்பளிப்பு தரணும். எதுக்கு?
எதுக்கு?
நோட்டீஸ் அப்புறம் படிக்கிறதுக்கு.
ஓ
எப்படி இருபத்தி ரெண்டு நோட்டீஸ் இருக்கும் போருக்கு படிச்சு முடிக்கவா?
முடி.
ஏம்பல் ஸ்ரீ முத்தையா சுவாமி கோவில் மாசி மகம் இரண்டாம் திருவிழாவை முன்னிட்டு இச்சிக்கோட்டை இளைஞர்கள் நடத்தப்படும் நாடகம்.
மணக்கும் சந்தனமே குங்குமமே இல்லடியோ, இனிக்கும் செந்தமிழில் சந்தம் ஒன்று சொல்லடியோ. சின்ன மணி கிளியா
அடி சிரிக்கு சித்திரை மலரோ, அடி மனசில் எத்தனை கனவோ
மஞ்சள் வண்ண நிலவோ, இந்த நாள் மங்கள நாள் இன்று
சிந்துதடி.
மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ, இனிக்கும் செந்தமிழில் சந்தம் ஒன்று சொல்லடியோ. என்னுடைய மாமனுக்கு தென்மதுர வீரருக்கு தெற்கு மரதேகமடி மகன் பெத்த பெண் உனக்கு மகளொரு கண் எதுக்கு, என்னை வந்து கொள்ளுதடி உமா உமா.
ஓஹோ ஆஹா,
அத்துல நீ குளிக்கே இசையா நான் புடிச்சே, தோளத்தா நீ புடிச்சே, சச்சத்தை நான் புடிச்சே. ஆண்டடா இந்த அங்குலம் அங்குலமாக ஒரு ஆசைய முத்தங்கள் போட என்னன்னு சொல்லுவேன் ஏது சொல்லுவேன் நானே. மணக்கும் சந்தனமே குங்குமமே இனிக்கும் செந்தமிழில்
குங்குமமே நில்லடியோ, சொந்தமன்றி சொல்லடியோ.
கையளவு சின்ன இடை சொல்லு சொல்லு.
ஏய் ஏய்
என்ன இதுல என்ன என்ன தப்பு?
ஏய் சின்ன இடையாது. ஏய்
இல்ல அம்மா பாட்டுக்கு நான் போயிடலாம்னு சொல்ல மாட்டேன். நீங்க என்ன பாடினீங்க? என்ன பாடினீங்க? பாடின வசனத்தை சொல்லுங்க.
கையளவு சின்ன இடை.
இந்த பாருங்க. ஆஹா,
ஏய் இது இடையே இல்ல குப்பை. ஏய்
இதுதான் கை.
என்னடி இப்படி முழு முழுன்னு இருக்கு?
ஏய் மூடி தொலை முதல்ல.
இங்கிட்டு வழி விடு. எப்படி இருக்கு?
எத்த தண்டி என்னடி இது?
எப்படி இருக்கு? அது மாதிரியே இருக்குமே, கொஞ்சம் தான் வித்தியாசம்.
எது?
இங்க கொஞ்சம் கருப்பு அடிச்ச மாதிரி ஆனா இருக்கு, இங்க கருப்பு இல்லாம இருக்கு.
ஏய் தெரியாம பாடி தொலைச்சிட்டு
அது ஏன்டி கருப்படிக்குது?
நீ வாடி, இது உனக்கு பொருந்தாது. கையளவு சின்ன இடை சொல்லிக்கொடு என்ன விடை, கேட்டதிலே நான் கொடுப்பேன் கண்ணே கண்ணே.
ஆஹா, ஓஹோ,
அசகிது எவ்வளவு
அள்ளிக்கொடு அவ்வளவு
உன்னளவும் என் அளவும்
ஒன்னே ஒன்னே
விண்ணிலே வெண்ணிலவே
விண்ணிலே வெண்ணிலவு
சொல்லவா இரவு நான் சொல்லவா அடடா இது கண்ணீர் தாமரை அல்ல,
சொல்லவா நல்வரவு, இது கண்ணியில் தாமரை அம்மா
தாமரை முட்டுகள் போவதெல்லாம்
உனக்காக.
மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ.
சிரிக்கும் செந்தமிழில் சொந்தமன்றி சொல்லடியோ.
சின்னமணி கிளியா எனக்குள்ள மணி மஞ்சள் இரவோ மனசில் எத்தனை கனவு இந்த நாள் மங்கள நாள் இன்றைக்கு சுந்தரி மணக்கும் சந்தனமே குங்குமமே சிரிக்கும் சந்தனமே.
அடி சிரிக்க சித்திரை மலர, அடி மனசில் எத்தனை கனவு, சந்தனமே குங்குமமே நீ நடியோ, சிரிக்கும் சின்னமணி கொஞ்சம் முன்னே சொல்லடியோ.
வணக்கம் சொல்லுங்கடி, வணக்கம் சொல்லுங்க.
வந்துருச்சு. அம்மா வணக்கம்மா.
கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கு.
என்ன பண்றது, சும்மா இருங்க.
பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க.
நீங்க வேற ஒன்னை பத்தி எடுக்க காட்டிக்கும் ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவாகுது.
என்னடி? ஏய், ஏன் ஒன்றரை லட்ச ரூபா செலவாகுது?
பதினாறு நீங்க வேற தூக்கிட்டு போய் அறந்தாங்கில கொண்டே சேர்த்துறாங்க. சேர்த்தா டச்சர்ல தள்ளிக்கிட்டு போறேன், அதுக்கே முன்னூத்தி ஐம்பது ரூபா தள்ளுறதுக்கு.
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
பதினாறு உள்ளே பக்கம் சொன்னீங்களேம்மா.
பதினாறு பிள்ளைய பெக்க சொல்லல, பதினாறு செல்வங்களும் பெரு பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொன்னேன்.
அப்படி சொல்லுங்க. அதானே பதினாறு வத்தா எல்லாத்தையும் கிழிச்சு எடுத்து போடுவாங்க.
சரி, யாரு இவ புதுசா இருக்கா?
யாருமா
தோழி பொண்ணு. தோழியா? பார்த்ததே இல்ல. அப்பா ஏ அண்ணடி சொல்றேன், அப்பா வேலைக்கு வச்சிருக்காரா?
உங்க உங்க அப்பா வச்சிருந்தாலும் புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஏய் மரியாதை பேச முதல்ல.
யாரு உங்க அப்பா இப்ப வண்டியே ஓட்ட முடியல.
உண்மையிலுமே அழகா இருக்குடி. ஏன்?
ஹோட்டல்கிட்ட காரை நிறுத்துறாரு, பிரேக் இங்கே ஓட்டாக்க அங்கே போய் நிக்குது.
ஏய் அப்பாவுக்கு வயசாயிருச்சுடி, அதனாலதான் நம்மளையெல்லாம் காட்டுல விட்டுட்டு அம்மாட்ட போயிருக்காரு.
உங்க அப்பா யாரு? ஏன்
விஷயத்தை சொல்ல.
உங்க அப்பா அம்மாட்ட தான் போகணும். அடுத்த ஆள்கிட்ட போட்டா விளக்க மாத்திட்டே அடிப்பாங்க.
ஏய் நம்மளையெல்லாம் கொண்டாந்து விட்டுருக்குன்னு காட்டுல விட்டு போயிருக்காளா இல்லையா?
ஆ சரி சரி. உங்க அப்பா இங்க கொண்டாந்து வேண்டாம் வேண்டாம்.
இதெல்லாம் போய் சொல்லணுமா இல்லையா அம்மா கிட்ட? அதனால போயிருக்காரு. நீ ஆளுதான் அழகா தான் இருக்க, பழக்க வழக்க சுத்துற சரியில்லை.
சரிம்மா, நல்லா இருக்கணா? ஏமா இவ போட்டுக்கு நோண்டிட்டே இருக்கா?
வாயா இது கால்வ மாதிரி.
என்ன உங்களுக்கு என்னன்னு கேட்டேன்.
பெண்ணுனா அப்படியே இருக்கணும், பெண்ணுனா எடுத்து காட்டா வாழணும், எடுத்து காட்டா வாழணும்,
என்ன செய்யணும்? உண்மையை சொல்லணும். என்ன செய்யணும்?
எடுத்து காட்டா வாழணும்.
இந்தாங்க வச்சுக்கங்க.
ஏய்
பிறந்த நாளைக்கு ஸ்வீட்டு கொடுக்குற மாதிரி கொடுங்க.
ஏய் இது இல்லடி, மானத்தை வாங்காத உலகமே எல்லாமே சிரிக்கிறாங்க பாரு.
வேற சும்மா இருங்க. எடுத்து காட்டினா டக்குன்னு எடுத்து காட்டிடணும். ஏய் இருங்கம்மா.
சரி அப்பா பாத்தியா?
நீ எடுத்து காட்டிட்ட.
தரணி எங்க நீ எடுத்து காட்டா காட்டு பார்ப்போம்.
எப்பா
அது சைஸ் எப்படி?
அது ரெண்டு ரூபா பந்து.
அடியே அப்பா பாத்தியா முதல்ல?
வந்தாருமா, வந்தாரு வந்தாரு.
வாய் வாய் பேசாத முதல்ல. அப்பா என்ன சொன்னாரு முதல்ல?
ஒன்னே ஒண்ணுதான் சொன்னார்.
அப்பா வந்தாரு என்ன சொன்னாரு?
ஒண்ணு சொன்னாரு, நாசமா போக அந்த தங்கத்து பக்கம் நான் மதவே மாத்தேன் அப்படின்னாரு.
என்ன சொன்னாரு? அந்த அப்பா இல்லடி.
அவர் கல்யாணத்தோட ஆளை காமிக்கிறாரா?
ஏய்
நேற்று தான் போயிட்டு வந்தேன்.
போயிட்டு அதானே அப்படி கம்பெனியோட தான் பொட்டிக்காரர் போவாரு.
அந்த அப்பா இல்லடி, நம்ம அப்பா எங்கடி?
ஆனா உங்க அப்பா ஒண்ணு செய்யறாருமா, காலையில அஞ்சே முக்காலுக்கு அந்த வழியா கிராஸ் பண்ணா தூக்கு சட்டியோட பால் வாங்க போறாரு.
என்ன செய்யறாரு? திருப்பதி
ஆனா முத நாள் ராத்திரி நாடகத்துக்கு போகும்போது அந்த ரயில்வே கேட்டு பக்கத்திலேயே படுத்து கிடக்குறாரு.
ஏ பால் வாங்க போறாரு அப்பா. அப்புறம்
அப்புறம் வாராரு. அன்னைக்கு வந்தாரு. வந்தா இம்புட்டு மண்ணாளிக்கிட்டு தெருவுல வீசினார்
ஏண்டி ஏ
ரயில்வே ஸ்டேஷன் ரோட்ல. ஆனா அந்த வசனம் உங்க அப்பா வாயில வரும்போது அம்புட்டு அழகா இருக்குமா.
என்ன என்ன என்ன?
நாசமா போக இவங்க போத நாசமா போயிது வாங்கதான் என்ன எப்படி கேவல பதத்துறாங்க அப்படின்னு. உங்க அப்பா எஸ் வி குமார்
ஏய் அந்த அப்பா இல்லடி.
அதானே, அவர் அப்பா வச்சா காட்டை வித்துட்டு போக வேண்டியது.
உங்ககிட்ட போய் நான் கேட்டேன் பாரு. ஏ அப்பா பாத்தியா நீ நம்ம அப்பாவை? அத பாரு, இப்படி பேசணும். அப்பா என்ன சொன்னாரு?
இருமா அம்மா, ஒரு ஒரு உங்க அப்பா இருக்காரா?
ஏய் ஏன் எங்க அப்பா நம்ம அப்பான்னு சொன்னா ஏத்துக்க மாட்டீங்களா?
அம்மா ஒரு சின்ன சந்தேகம், உங்க அப்பா யாரு மாதிரி இருப்பாரு?
என்னடி
உங்களை மாதிரியா இவ்வளவு மாதிரியா?
ஏன் சொல்ற?
இல்ல இவன் ஒன்றரை அடிதான் இருக்கா, உங்க அப்பா இவ்வளவு நேரத்துல எப்படி உங்க அம்மாட்ட போய்?
ஏய் நம்பிராஜ் அப்பா எங்க அப்பா பாத்தீங்களா?
ஆ இருக்காரு இருக்காரு.
ஆளை பாரு, என்ன சொன்னாரு முதல்ல?
ஊரே சிரிக்குது பாருங்க, ஒன்றரை அடிங்க. உங்க அப்பா
உன்னைய பார்த்தா சிரிக்குது. அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா ஒன்னே ஒண்ணு சொன்னார், கண்ணும் கருத்துமாக காட்டுக்கு காவலுக்கு போக சொல்லி வந்துட்டா.
என்னதான் ஒண்ணு சொன்னாரு? பேசிட்டே காட்டு வந்துட்டா. இந்த மாதிரி எடுத்து பாத்துருக்கமா?
அம்மா அம்மா தவறு நடந்துருச்சு முத்தா கோயில் வாசல்ல.
பார்த்ததே இல்ல. மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னடி என்ன ஆச்சு?
நந்தவனத்துக்குள்ள யாரோ சுடுகாடை கொண்டாந்து வச்சிருக்காங்க.
ஏய் இந்த நந்தவனத்தை பார்க்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னம்மா ஏமா இருங்க, என்ன புதுக்கோட்டையில கிறிஸ்டின் கல்லறமா?
ஆடணும் பாடணும். என்னடி பிரச்சனை? சரி, இந்த சந்தோஷத்தை கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாடலாமா?
அப்படியே விளையாடு விளையாடு போடுங்க, ஒரே போடு மாப்பிள, ஜூட்டா மாப்பிள.
பிறவி காவலை பாரு. வெள்ளி மணி கிண்ணத்தில, வெள்ளி மணி கிண்ண சந்தனத்தை தொட்டது நெஞ்சத்தில சந்தனந்தா.
நல்ல நல்ல சந்தனம் தான் சந்தனத்தை தொட்டதுமே
அடி ஏ ராசா
அன்பே என்ன பறிக்காதடி
அள்ளி கொள்ள போறேன்,
உன்னை அழகாகத்தான், உன்னை மெதுவாகத்தான்.
அள்ளி கொள்ள போறேன்.
வெள்ளி மணி கிண்ணத்திலே நல்ல நல்ல சந்தனம் தான்.
சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சத்தில சந்தனந்தா. பார்த்து பார்த்து கண்களெல்லாம் பூவாகி போனது மானே, பூவும் போட்டு பிஞ்சாகிதான் காயாகி போனது நானே. ரோஜானது என்னே
காயானதென்ன
அஞ்சாமல் கூட நீ
நீ
அப்பாவி ராஜா ஆராய்ச்சி வீணா இப்போது ஏறிய நேரம்.
நேரந்தா
மெய்யோட நானும் மெய்யாகி கூட மேலாடை போலே ஒன்னாகி கூட வரவேணும் இனிமேலும் அது சொல்லும் மானே.
மெய்யாக வேணும் அள்ளிக்கொள்ள போறேன்
உன்னை அழகாகத்தான் கொல்ல போறேன், உன்னை மெதுவாகத்தான்.
வெள்ளி மணி கிண்ணத்திலே நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தட்டது நெஞ்சத்துல சந்தனம்.
ஓஹோ ஆஹா
தேனும் பாலும் இப்போதுதான் ஒன்னாக சேர்ந்தது என்று நேசம் அன்பு பாசமெல்லாம் என் எங்கள் வாழ்ந்தது என்று.
ஓஹோ
எப்போது உன்னை நீங்காமல் வாழும் நன்னாளை நியாயந்தான் குத்தால தாண்டும் சங்கீதம் பாடும் இப்போது என் மனம் போலதான்.
ஓஹோ நியாயத்தா பாடும் லதா
அன்புள்ள நெஞ்சம் தன்னோட கொஞ்சம் இன்பங்கள் தானே தன்னோட நெஞ்சம். இனி வீடு புரியாத புது கேள்வி இல்லை.
அள்ளிக்கொள்ள போறேன் பொண்ணு அழகாகத்தா, பொண்ணு மெதுவாகத்தா,
அள்ளி கொள்ள போறேன் வெள்ளி மணி கிண்ணத்திலே நல்ல நல்ல சந்தனம் சந்தனத்தை தட்டடியே
என்ன சந்தனத்தா நெஞ்சுக்குள்ள தந்தனத்தா
அடியே நான் தான் அடியே நெஞ்ச மறைக்காதடி அள்ளி கொள்ள போறேன்
பொண்ணு அழகாகத்தா.
சிக்கி கொள்ள போறேன்.
தன
பறவைலாம் வந்துருச்சு. ஒரே விரட்டு பறவை விரட்டணுமா போனமான்னு இருக்கணும்.
வந்துருச்சு, விரட்டலாம், போயிட்டே இருக்கலாம்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் பட்சிகளே ஆலோலம்.
ஆலோலம் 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 அங்கால பச்சிகளே.
ஏம்பல பக்கம் ஒரு காக்கா கூட வரக்கூடாது நம்ம விரட்டல.
ஆட மாட்டியா? உன்னை இதுக்குதான் கூட்டியாந்தாங்களா?
ஏமா பறவை விரட்டுறீங்க, நான் ஒளி எழுப்புறேன்.
உடம்ப வளைச்சு நெளிச்சு ஆடு முதல்ல.
இந்த பாருங்க ஒளி.
எனக்கு என்ன நிக்கிற வந்ததுல இருந்து
ஏமா அப்படி சொல்றீங்க? இந்த முத்தையாட்ட ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் ஏற்கனவே சொல்லியிருக்காரு சமூகப்பா.
என்ன?
என்ன சொன்னார் தெரியுமா? இந்த மேடையில யார் யாரு ஆடி பாடி போறாங்களோ அவங்களுக்கு எந்த குறையும் இருக்காதான். ஆடாம போற ஆளுகளுக்கு காலையில மூத்திரம் நிக்காம ஊத்துமா. எனக்கு தெரிஞ்சு நானும் இந்த டான்ஸ்கார பிள்ளையும் ஆடிட்டான். காசிமாமோட தாளம் போடும்போது இப்படி பொட்ட நாய் மாதிரி காலத்துக்கு நிக்க. ஆனா வள்ளியம்மா நீங்க தான் ஆடாம இருக்கீங்க.
ஏய், என்ன என்னதான் சொல்றியா?
உங்களுக்கு மூத்திரம் ஒரு மணி நான் சொல்லல.
என்னதான் சொல்றியா? வாய மூடு.
வள்ளியம்மா ஆட போறாங்க.
டேய், நான் ஆடுறேன்னு சொல், நான் சொல்லவே இல்லடி.
தயவு செஞ்சு எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டுங்க என் இளைஞர்களே. இந்த மூணு பேரும் கல்ல சுடுமொழி வாங்கி கொடுப்பாங்க.
ஏண்டி ஏண்டி என்ன எதுவும் கேட்க மாட்டேன்.
அதுதான்
அதுல நீயா சொல்ற இடத்துக்கு தலைவி நானா நீயா?
ஆமா, இப்போதைக்கு நீங்க தான். ஆனா சொல்லக்கூடிய நிலைமையில நீங்க இல்ல. ரெண்டு ஆட்டத்தை போடுங்க, போடுங்க,
பறவை விரட்டிட்டே ஆடுவோம்.
போடுங்க நீங்க.
ஆலோலம் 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 அழகான பட்சிகளே.
ஓ ஹலோ ஹலோ.
ஏய் பாதி தாண்டா அடிக்குது. என்னம்மா கையை தட்டே வரலையம்மா வள்ளியம்மா. ஆட்டம் நல்லா இருந்தா கை தட்டுவான்னு சொன்னேன். ஒருத்தர் கூட கை பத்தலை பத்தலை முழுவதும் ஆட்டம் பத்தலை இல்ல. இந்த ஒரு பத்தலைன்றார் ஐஸ்காரு. கேப்டன் புரான் படத்துல மண்ணூர் சொல்லிக்காரன் மாதிரி உட்காந்துருக்காரு.
என்னடி பண்ண சொல்ற?
இன்னும் ரெண்டு ஆட்டம் ஆடுங்க போடுங்க. ஆலோலம்.
ஏய், இதுக்கு தான் நீ ஆட சொன்னியா?
எங்க தைரியமான ஆள் வள்ளியம்மா அப்படி நிக்க சொல்லுவாப்பா.
ஏய்,
காலைல சொல்லிட்டேன், அடுத்த வருஷம் கணக்கு பிள்ளைகிட்ட காலாண்டு கூட சங்கத்துல கூட இதுல ஒன்றாலும் சொல்லுங்க. கை தட்டுங்க, கோச்சுரா கை தட்டுங்க. அருமையான ஆட்டம் அம்மா வள்ளியம்மா. போதும், நேராச்சு. நாரதர் வரணும். ஏற்கனவே நாரதர் ரெடி ஆயிட்டாரு. இங்க அகோரி மாதிரி பிடி வந்திருப்பார் சங்கோட. ஆமா, அதனால
இது என்ன இடம்?
வேலிமலை சாலை தவம் செய்யும் முனிவர்கள் ஞானிகள் வரக்கூடிய இடம்.
யாரெல்லாம் வருவாங்க? அப்படி வந்தா என்ன பண்ணுவேன்?
உடனே பாலை பீச்சு டீயை போட்டு அப்படியே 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 கூப்பிடுறேன்.
மரியாதை கொடுத்து என்ன கூப்பிடணும்?
போகலாமா?
ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் காவலி.
காவல்.
இதுவரைக்கும் ரொம்ப விளையாட்டுத்தனமா இருந்தோம்.
ஆமா, வினயமா இருக்கணும்.
இனிமேல் எப்படி இருக்கணும்? வினயமா இருக்கணும், சரியா?
அதுல இன்னைக்கு வர்ற நாரதர் போற ஆளை பூரா கிண்டி கிழங்க இருக்கிறான். அந்த என்னத்தை நான் என்னத்தை கண்டு ஒரு ஆளு கூட அவரோட நடிக்க மாட்டேங்குது.
என்னத்த கண்டுறாரு?
அம்புட்டு பேர்ட்டையும் சண்டை.
ஏய், ஏன் நடிக்க மாட்டேங்கிறாங்க? எதுக்கு சண்டை?
கேள்வியா கேட்கிறாரா?
என்ன கேள்வி இப்படி கேட்க போறாரு?
முந்தா நேரத்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு. ஒரே கேள்விதான், அதோட போயிட்டாரு. அவரே போயிட்டாரு. நமக்கு
இவ எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன அப்படி கேள்வி கேட்க போறாரு?
என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாருமா, ஒரே ஒரு கேள்வி.
என்ன என்ன கேள்வி?
ஒரு தீப்பெட்டியில எத்தனை குச்சி இருக்கும்னு கேட்டார்.
நான் ஒரே பதில் தான் சொன்னேன். ஒரு குச்சியை கொளுத்தி போட்டோம்னா ஒரு குச்சியோட இருக்கா எல்லாம் எரிஞ்சு வரும்.
வாய அமைதியா வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் காவலை பார்க்கலாம்.
சரி பார்க்கலாம்.
ஆளோளம் சோ.
ஆ.
அள்ளி துயில் வாச.